ஆனால் தரைக்கு மேலே ஒரே ஒரு ஆள் தண்ணியை நிப்பாட்டுவான். யார் சொல்லுங்க? ஒரு ஆளு நிப்பா நிப்பாட்டிடுவான். மூணு அடி நாலு அடி நிப்பாட்டுவான். அவனால் மட்டும் முடியும். ஒரே ஒரு ஆளால் முடியும் உலகத்திலேயே. யாருன்னு சொல்லுங்க? பூமியில் இப்போ தண்ணீர் அழிஞ்சிட்டு இப்போ தண்ணீரை புதுசாக நம்ம உண்டாக்கணும். விதையிலேருந்து விளைச்சலை உண்டாக்குறது மாதிரி கொஞ்சோண்டு விதை, அதுலேருந்து நிறைய விளைச்சல். இந்த மாதிரி தண்ணீரை நம்ம உண்டாக்கிறோம். நம்ம வீட்டுக்கு வேணுங்கிறத நம்ம வீட்டில் உண்டாக்கிறோம். அப்போ அடுத்த வீட்டுக்கு போய் இப்போ கையந்தாவணும். இல்லை இன்னும் சில இதெல்லாம் இருக்குது. ஓவர் ஹெட் டேங்கில் சேர்த்து வச்சு அதில் பாசி பிடிக்கும். நம்ம அந்த மாதிரி பாசி பிடிக்க முடியாத தண்ணீரை நம்ம உண்டாக்கிறோம். நான் வந்து நடுவு நட்டேன், அடுத்து அற்பார்க்க தான் போவேன். நான் அப்படியே தான் நாற்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். செடி வச்சா காய் பறிக்க தான் போகணும், மரம் வச்சா பழம் பறிக்க தான் போகணும். சரியா? இதுதான், இதுக்கு பேர் தான் விவசாயங்க.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
தண்ணியை எப்படி வாங்கிறது? தண்ணியை வாங்குறதுங்கிறது எந்த இடத்துல இருக்குது, யார் வாங்கி வச்சுக்கிறது? இது என்ன காசு கொடுத்தா வர்ற பொருளா? தண்ணீரை இயற்கையிலிருந்து எப்படி வாங்குவது? அதாவது வாங்கிறதுன்னு என்ன? உருவாக்குவது. இயற்கையிலிருந்து எப்படி கொண்டு வருவது என்று அறிந்திருந்த இனம் இங்கே வாழ்ந்தது. தண்ணீரை எப்படி உருவாக்குவது? தண்ணீர் எங்கே இருந்துங்க வருது? பூமியில், பூமிக்கு எங்கே இருந்து வருது? வானத்திலிருந்து வருகிறது. வெளிச்சம் எங்கேருந்து வருது? வானத்திலிருந்து வருது. ரைட்டா? இப்போ நம்ம படிச்சிட்டோம். தண்ணீரை அக்கு வேற ஆணி வேற பிரித்து படிச்சிட்டோம். ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த மூலக்கூறு தண்ணி. பேரண்டத்தில் எங்கெல்லாம் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இருக்கும் தானே? வளிமண்டலத்தில் எங்கே இருக்குது? சூரியன் பூமிக்குள்ளே மட்டும் இல்லை, பேரண்டம் முழுவதும் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் நீர் உருவாகலை. இங்கே மட்டும் அது சேர்ந்து தண்ணீராக வருது. இரண்டு வாயுக்கள், இரண்டு காற்றில் உள்ள இரண்டு மூலக்கூறுகள் ஒன்று சேர்ந்து நீராக மாறி பூமியில் வந்து தங்குது. இது தங்குமிடம் சரியாக அமைக்கப்பட்டால் அது ஒரு உயிர் போல நின்று வாழ்கிறது. இவ்வளவுதான்.
இப்போது தண்ணி வானத்திலேருந்து வருதுன்னு தெரிஞ்சிருச்சு, பூமியில் தண்ணி காணா போயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம லேபில் உட்காந்து பண்ணலைங்கிறதும் தெரிஞ்சிருச்சு, எந்த விஞ்ஞானியும் பண்ணலைங்கிறதும் தெரிஞ்சிச்சு. ஆனால் பூமிக்கு தண்ணீர் வருது, பூமியில் இப்போ தண்ணீர் அழிஞ்சிட்டு இப்போ தண்ணீரை புதுசாக நம்ம உண்டாக்கணும். விதையிலேருந்து விளைச்சலை உண்டாக்குறது மாதிரி கொஞ்சோண்டு விதை, அதுலேருந்து நிறைய விளைச்சல். இந்த மாதிரி தண்ணீரை நம்ம உண்டாக்கிறோம். நம்ம வீட்டுக்கு வேணுங்கிறத நம்ம வீட்டில் உண்டாக்கிறோம். அப்போ அடுத்த வீட்டுக்கு போய் இப்போ கையந்தாவணும். இல்லை இன்னும் சில இதெல்லாம் இருக்குது, ஓவர் ஹெட் டேங்கில் சேர்த்து வச்சு அதில் பாசி பிடிக்கும். நம்ம அந்த மாதிரி பாசி பிடிக்க முடியாத தண்ணீரை நம்ம உண்டாக்கிடுறோம். ஆர்ஓ வாட்டரை விட சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி தண்ணி. இப்படி இன்னும் நிறையா அந்த நீங்கள் உண்டாக்க போகிற தண்ணிக்கு நிறையா சொல்லலாம். அது சொன்னால் அது ஒரு ஒரு மணி நேரம் போயிடும். அதனால் இங்கேயே வந்துடும். தண்ணீரை எப்படி உருவாக்குறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் நாகரிகம் எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம படிக்கும்போது சிந்து சமவெளி நாகரிகம், நைல் நதி நாகரிகம் இப்படிலாம் படித்தோம். நம்ம வரலாறுல அப்படி தான் சொல்லிட்டோம். நாகரிகம் அங்கே தான் உருவாயிற்று, அங்கே தான் முதல் முதல்ல உருவாயிற்று. அந்த அந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு முன்னே போனால் பூமி எப்படி உருவாச்சு, அப்புறம் உயிர்கள் எப்படி உருவாச்சு, உயிர்கள் தோற்று ஆயில மனித உயிர்கள் எப்படி வந்தது, அப்புறம் அவன் எப்படி சிந்திக்க ஆரம்பித்தான், பழைய கற்காலம், புதிய கற்காலம், அப்புறம் உலோக காலம், இதெல்லாம் வந்து இப்படி வந்து நம்ம எந்த இடத்துக்கு வந்துட்டோம். நாகரிகம் எங்கே உருவாயிற்றுன்னு நம்ம படிக்கும்போது நதிகளில் உருவாயிற்று நாகரிகம் அப்படின்னாங்க. நான் யோசித்து பார்க்கும்போது நதிகளில் போய் நதிகளை சார்ந்து எப்படி நாகரிகம் ஏன் உருவாகுதுன்னா, தண்ணீர் அங்கே தான் இருக்குது. தண்ணீரை தேடிக்கிட்டு தான் நதிகள் பக்கம் போகிறாங்க. அப்போது அந்த இடத்துல போகிற வரைக்கும் இவன் தேவையை தேடி போகின்ற, உணவை தேடி போகின்ற ஒரு விலங்காகவும் பறவையாகவும் நீரை தேடி போகின்ற ஒரு சராசரி அறிவு உடையவனாகவும் தான் இருக்கான் அவன். நான் எனக்கு வேண்டிய நீரை நான் இருக்கிற இடத்துலயே உருவாக்குவேன்னு சிந்திக்கும் போது தான் நாகரிகம் மேம்படுது. அங்கே தான் அறிவு விழித்தல் வருது. எனக்கு வேணுங்கிறத நான் இருக்கிற இடத்துல உருவாக்கணும். அங்கே தான் யாரையுமே சார்ந்திராமல் தான் இருக்கும் நிலப்பகுதியிலேயே இருக்கின்ற பூமியிலேயே அந்த வரப்புங்கிறவனை உயர்த்துறான். அந்த இடத்துல பெய்கிற தண்ணீர் அங்கேயே, அதுக்கப்புறம் அது வெளியில் போகிறதில்ல. இது ஒவ்வொரு ஒவ்வொரு காணி நிலமும் வரப்பு உயர்த்தப்பட்ட வயல் ஒரு அணைக்கட்டாக மாறின்னு இருக்கிறது. இது வந்து ஒரு அணைக்கட்டு. ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழனும், ஏன்னா வரப்பு உயர்த்தினதுங்கிறது உலகத்தில் எங்கேயும் இல்லை, இங்கே தான். இப்போ தண்ணி வேணும்னா நீங்கள் வரப்பு உயர்த்தினா போகிறோம், பெய்கிற தண்ணீரெல்லாம் நிற்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லாம் பேசிட்டோம். வரப்பு உயர நீர் உயருங்கிற சொல்ல நம்ம என்ன படிச்சிருக்கோம்னா, மழை பெஞ்சால் தண்ணி உயரமாக நிற்கும்னு அந்த அம்மா எழுதியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்னு. பா நம்ம புரிதலே தவறு. சரியா தமிழை தமிழர்களே தவறாக மொழிபெயர்த்தார்கள். இப்போ உலகம் பூரா ஒரு டெக்னாலஜி இருக்குது. நான் அந்த இப்போ ஒரு உங்கள் இதயத்தை நான் வந்து சும்மாவே சரி பண்ணிடுறேன்னு வைங்களேன், நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. அப்போ உங்களுக்கு உலகத்தில் எல்லா மனுஷனுக்கும் இதயம் இருக்குது, எல்லாரையும் காப்பாற்றுற டெக்னாலஜி அது உங்கள்கிட்ட இருக்குது, உங்கள் மொழியில் எழுதியிருக்கு. முதல்ல நீங்கள் கற்றுக்கணும்ல. கற்றுக்காமல் நீங்கள் எப்படி போய் உலகத்தை உங்கள் இதயத்தையே உங்களுக்கு சரி பண்ண தெரியல, நீங்கள் அப்புறம் எப்படி உலகத்தை இதயத்தெல்லாம் சரி பண்ணுறது? மாதிரி நீரை உருவாக்குறதுக்கு வரப்புயர நீர் உயரும் அப்படின்னு சொன்னால் வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன. எப்படி? Production, creative. நீரை வந்து அது உருவாக்குது. ஒரு தண்ணியே வராமல் எப்படிங்க வரப்பு உயர்த்தினா மழை தண்ணி வரும்? மழை பெய்யலைன்னா எப்படி வரும் தண்ணி? நீர் அது உருவாக்குனா தான் அங்கே நீர் வரும். மழையே பெய்யல வரப்பு உயரமாக வச்சுருக்கீங்க, எப்படி தண்ணி உயரும்? லூசாடா நீ, வரப்பு உயரமாக போட்டால் எப்படா தண்ணி வரும்? அது நீரை உருவாக்குகிறது. ஐயா இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, சொன்னால் கேளுங்க, நீங்கள் செஞ்சு காட்டுங்க முதல்ல. இந்த கதையே வேணாம். இது மாதிரி நாங்கள் ரொம்ப கேட்டுட்டோம், பசங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. நீ வாத்தியாருன்னா நீ வந்து இந்த மேலே வேலை, நீ இந்த மேடையில் உட்காந்து அவுட்டு விட்ற வேலை வேணாம், நீ செஞ்சு காட்டு. தமிழ்நாட்டில் எங்கே தண்ணி இல்லைன்னு பாரு. தமிழ்நாட்டோட தண்ணீர் இல்லாத பாலைவனம் ராமநாதபுரம், ரைட்டு தானே? தமிழ்நாட்டில் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவோன்னா ராமநாதபுரத்துக்கு மாற்றணும்னு அர்த்தம். ஏ அங்கே வாங்கடா நிலத்தை பார்ப்போம், வாங்கய்யா வாங்கிடுவோம் ஐயா. ஒரு முப்பது பசங்க ஒன்று சேர்ந்து, முப்பது பசங்க யாருன்னே எனக்கு தெரியாது, எங்கெங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஒருத்தன் மஸ்கட்டில் இருக்கான், ஒருத்தன் அங்கே இருக்கான், எங்கே இவனை எல்லாம் நம்ம யூடியூப்பில் அவுட்டு எல்லாரும் விடுற மாதிரி நம்மளும் அவுட்டு தான் விட்டோம். அவன் இவன் ஏதோ சொல்லுவான் பாலன்னு நம்பிட்டான். நீ அங்கே செஞ்சு காட்டு வாத்தியாரா, நாங்கள் ஒத்துக்கிறோன்ட்டான். சே, முதல்ல ஒரு ஆசிரியருக்கும் மாணவனுக்குமா இடைவெளியே இருக்கக்கூடாது. அந்த இடைவெளி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதையும் வாத்தியார்கிட்ட கற்றுக்க முடியாது. சத்தியமாக உங்கள் டவுட்டை வந்து வாத்தியார் கிளியர் பண்ணவே முடியாது. இது வா வாயால் படிக்கிற சப்ஜெக்ட்டுக்கே இது மாதிரி, இது ப்ராக்டிக்கலுக்கு போகும்போது இன்னும் சிக்கலாயிரும். ப்ராக்டிக்கல் போகும்போது சரியா, அங்கே உண்டாக்கி காட்டு அப்படின்னா. இதனால இந்த மாதிரி வாத்தியாராக எல்லாரும் கிளம்பி யூடியூப்பில் அவுத்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. நீயும் அது மாதிரி தான் அவுத்து விட்டுக்கிட்டு இருக்க, நீ செஞ்சு காட்டுங்க, செஞ்சு காட்டு வாத்தியாரான்ட்டான். இதுக்கு இதுக்கும் தமிழ் படிச்சிருக்கணும் நம்ம. என்னன்னு கேட்டாலும் அவன் ஏற்கனவே சொல்லிட்டான் ஜாக்கிரதையா, யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது, எல்லாரும் வாத்தியாரும் நம்பிடாதான்ட்டான் அவன். இது நம்ம ஆனால் எல்லாரையும் நம்பிட்டோம். ஒன்று எல்லாரையும் நம்புவோம், அல்லன்னா எவனையும் நம்புறதில்லை. ரெண்டு சிக்கல் இதில் நம்மளுக்குள்ள. சரி பா, தண்ணி உண்டாவதா இல்லையான்னு பார்த்துரும். உண்டானதானே தண்ணி, போயிட்டோம், போட்டாங்க. தண்ணீரை உண்டாக்குறதுக்கு நாங்கள் வேலை பார்த்துட்டோம். முதல் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீமை கருவல் காட்டை ஒழித்து கலப்பை கலப்பெல்லாம் புட்டிங்கிட்டு போயிட்டு எல்லாம் உடையுது, தெறிக்குது. ஜேசிபி மேலே கீத்தை போட்டுக்கிட்டு பசங்க வேலை செய்கிறானுங்க. ஏன்னா நூற்றி பதினஞ்சு டிகிரி வெயில், சுற்றிலும் சீமை கருவேல் காடு. எப்போ வேணாலும் உங்கள் கண்ணுக்கு எதுக்க காட்சியாக இருக்க போய் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஒரு பத்து ஏக்கர் நிலம், அதை மட்டும்தான் அப்போதைக்கு வடிவமைக்க முடிஞ்சது. தண்ணீர் வரணும் அங்கே. தண்ணீர் வந்தால் அடுத்தது தண்ணீர் வந்து அரெஸ்ட் ஆகணும். தண்ணீர் நிற்கணும்ல. தண்ணீர் மழை பெஞ்சால் குடிச்சிரும்ல பூமியை. இப்போ எவ்வளோ மழை பெஞ்சாலும் குடிச்சிரும். தண்ணீரை சேமிக்கிற தொழில்நுட்பம். தண்ணி மழை பெஞ்சால் தண்ணி நிற்கணும், தண்ணி அழியப்படாது பூமியில். முதல்ல நம்மளுக்கு வேணுங்கிற இடத்துல நிற்கணும்ல. அந்த சேமிக்கிற தொழில் டெக்னாலஜி. மூணு விதமான தொழில்நுட்பம் இருக்குது. அது அப்படியே காற்று வரதில் அதை காதில் வாங்கிக்கிங்க. தண்ணீரை உண்டாக்குன கதைக்கு இடையில எதுவும் தண்ணீரை சேமித்து வைக்கின்ற தொழில்நுட்பம் ஒன்று. இன்னொன்று, சேமித்து வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இப்போ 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 கடல கொள்ளையில் தண்ணியை சேர்த்து வச்சிங்கன்னா என்ன ஆகும்? கடலையெல்லாம் அழுகி போய் தொலைஞ்சிரும். அப்போ கடல கொள்ளையில் தண்ணி நிற்கக்கூடாது. அருகம்புலுக்கெல்லாம் தண்ணி நின்னா செத்துரும் இல்லை. தென்னை மரத்திலே மூணு அடி தண்ணி நின்னா செத்துரும் தென்னை மரம்லாம். அப்போது தண்ணீரை வந்து சேமிக்கிறது எப்படி? தரைக்கு மேலே சேர்க்கறதா, தரைக்கு கீழே சேர்க்கறதா? தென்னந்தோப்புக்கெல்லாம் ஈரம் பூமி உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அது செத்துரும் அடுத்த கோடையில். அப்போ தண்ணீரை சேமிக்கிறதுல ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று தரைக்கு மேலே சேமிக்கிறது, அப்புறம் தரைக்கு கீழே சேமிக்கிறது. நீரை உறிஞ்ச வைக்கின்ற தொழில்நுட்பம், நீரை தேக்கி வைக்கின்ற தொழில்நுட்பம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஆண்டு பூரா எவ்வளோ பெஞ்சாலும் பூமி குடிச்சிட்டே இருக்குங்க, ஆனால் தண்ணியே தெரியாது. இது ஒரு டெக்னாலஜி, சரியா? அடுத்தது பெய்கிற தண்ணியை ஒரு சொட்டு கூட குடிக்காது பூமி, அப்படியே சேர்த்து வச்சுக்கும். இது ஒரு டெக்னாலஜி. இன்னொன்று இருக்குது, இது சேர்த்து வைக்கிறது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? ஏன்னா தரைக்கு மேலே தானே ப மழை பெய்யுது, பூமிக்கு உள்ளே போய் மழை பெய்யுது. மழை எங்கே பெய்யுது? தரைக்கு மேலே தான் பெய்யுது. தரைக்கு மேலே சேர்த்தாச்சு. இது என்ன பண்ணுறது? அடுத்த வருஷம் வரைக்கும் தண்ணி குடிக்கணும், தரைக்கு மேலே வச்சா இருக்குமா? தரைக்கு மேலே தண்ணி வச்சா இருக்குமா? என்ன செய்யும்? அடுத்த வருஷம் எனக்கு வேணும்னாலும் தண்ணி எடுக்கணும்னா. நீரை பாதுகாக்கிற தொழில்நுட்பம் மூணு இருக்குது. குளம், குட்டை, ஏரி. இது அடுத்த வருஷம் வரைக்கும் தண்ணி இருக்கும். ஒரு ஆறு அடி உயரம் நீங்கள் வரப்பு போடுறீங்கன்னு வச்சுங்க, தரைக்கு மேலே தரைக்கு மேலே ஆறு அடி மழை பெய்யுது, ரைட்டா? அங்கே ஒரு ஆறு அடி ஆழத்துக்கு குளம். ஆறு அடி ஆழம் குளம்னா என்ன அர்த்தம்? பூமியில் இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளிட்டோம் ஆறு அடி ஆழத்துக்கு ஒரு ஒரு ஏக்கரில். அப்போ அதுக்கு பேர் குளம். தரைக்கு மேலே ஒரு ஆறு அடி உயரத்துக்கு வரப்பாக போட்டோம், சோறாக போட்டோம், ரைட்டா? நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? புரியலன்னா வேஸ்ட்டு, இல்லைன்னா செஞ்சு காட்டிடுவேன். நான் வேறு மாதிரியான ஆள், பேசி புரியலன்னா செஞ்சு காட்டி புரிய வச்சுருவேன்.
நீங்கள் நம்பவே வேணாம், என்ன நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு பா சப்ஜெக்ட் எடுக்கிற ஆளே நம்ம தான். ஏன்னா அங்கே வே ஒர்க் அவுட் ஆனால் தான் நம்பணும், ரீல் விட்டாலாம் கூடாது. ரீலாக ரியலான்னு செக் பண்ணிடணும். ஓகேவா? ஆறு அடி உயரம் வரப்பு மாதிரி தரைக்கு மேலே போட்டோம். இதுல ஒரு ஏக்கர் மண்ணையும் அள்ளுல ஆறு அடி ஆழத்துக்கு, அங்கே ஒரு ஏக்கரில் ஆறு அடி ஆழத்துக்கு மண் அள்ளிட்டோம். அது தரைக்கும் கீழே இருக்குது, இது தரைக்கு மேலே இருக்குது. அதுலேயும் ஆறு அடிக்கு மழை பெஞ்சிட்டு, அதுக்கு மேலே த குளத்துல ஆறு அடிக்கு மேலே மழை பெஞ்சா ஓடிடும் தானே, தரமட்டத்துக்கு கீழே இருக்குது. அப்புறம் தரைக்கு மேலே மழை பெஞ்சா ஓடிடும் குளத்துல. இங்கே வயல் வந்து தரமட்டத்துக்கு மேலே ஆறு அடி, இதுலேயும் ஆறு அடி மழை பெஞ்சிட்டு, எதில் தண்ணி நிற்கும் எதில் நிற்காது? ரெண்டுலேயும் ஆறு அடி தண்ணி தான். ரெண்டுலேயும் ஆறு அடி மழை பெஞ்சிருக்கு. எதில் நீண்ட நாளைக்கு தண்ணி நிற்கும்? எதில்?
குழி தோண்டினதுல நிற்கும், மேலே இருக்கிறது
இப்போ குளத்துல தண்ணி நிற்காது. எது நீண்ட நாளைக்கு தான் நிற்கும்? எஸ், அவ்வளோதான். அடுத்த ஆண்டு வரைக்கும் குளத்துல தண்ணி இருக்கும். அது தரைக்கு மேலே இருக்கிறதுனால பூமி இழுத்துரும். அவன் உலக மகா மந்திரவாதியாக இருந்தாலும் தரைக்கு மேலே ஒரு மூணு அங்கலத்தில் ஒரு சொட்டு தண்ணியை நிப்பாட்டினா அவனால் நிப்பாட்ட முடியாது, பூமி பிடிச்சி இழுத்துரும். சரிதானே? ஆனால் தரைக்கு மேலே ஒரே ஒரு ஆள் தண்ணியை நிப்பாட்டுவான். யார் சொல்லுங்க? ஒரு ஆள் நிப்பா நிப்பாட்டிடுவான். மூணு அடி நாலு அடி நிப்பாட்டுவான். அவனால் மட்டும் முடியும், ஒரே ஒரு ஆளால் முடியும் உலகத்திலேயே. யாருன்னு சொல்லுங்க? யார் அது? யாரு? நாளையிலேருந்து நீங்கள் நிப்பாட்டுறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாங்கள் ஆசிரியர்களை உருவாக்குகிறோம், மாணவர்களை அல்ல. ஏன்னா உங்ககிட்டேருந்து எனக்கு எவ்வளோ சீக்கிரம் விடுதலை வேணுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் பிரிஞ்சு போகிற ஆள். திருப்பி எனக்கு தனிமை தான் ரொம்ப பிடிச்சது. நம்ம சௌகரியத்துக்கு மேயலாங்க. உங்களோட இருந்தால் கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் மேயணும். ஆ ஐயா வரப்புங்க ஐயா, இப்போ தானே சொன்ன ஆறு அடி உயரம் மழை பெஞ்சா தரைக்கு மேலே தண்ணி நிற்குமா நிற்காதா? இவன் நிறுத்தி காட்டுவானா இல்லையா? மந்திரவாதி தனியாக நிறுத்தி காட்ட முடியாது. ரைட்டு தானே? மூணு அடி உயரம் வயலில் தண்ணி நிற்குமா இல்லையா? தரைக்கு மேலே நிற்கிதா இல்லையா? இப்போ நிறுத்தி காட்டுறானா இல்லையா விவசாயிய? பொய்யா சொல்கிறேன்னா? சரியா காதில் வாங்கணும். சப்ஜெக்ட் இப்படி நிறைய இடத்துல கோட்டை விட்டுருவீங்க. தரைக்கு மேலே தண்ணியை நிறுத்துகிறோம், அவ்வளோ தண்ணியும் பூமி இழுத்துரும், பூமி உள்ளே போயிடும். இவ்வளோ தாங்க அங்கே செஞ்சோம். முதல் வருஷம் சிவன் சம்பா நெல் போட்டது நாற்பத்தஞ்சு மூட்டை நெல். நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், நான் உங்கள்கிட்டையும் சொல்லிட்டேன், விதைச்சா அறுக்க மட்டும்தான் போகணும். களை எடுக்கிறதில்ல, பூச்சி மருந்து அடிக்கிறதில்ல, உரம் போடுறதில்ல, ஒன்றும் கிடையாது. உலகம் பூரா யாரும் எதையும் போடுறதில்ல. ரோட்டோரம் இருக்கிற அருகம்புல்லுக்கு கூட நீங்கள் தண்ணி பாய்ச்சறதில்ல. ரைட்டு தானே? தானாக தான் முளைக்குது. உலகத்தில் இருக்கிற அவ்வளோ மரசெடி கொடியும் தானாக தான் முளைக்குது, தானாக தான் பூக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, செழிப்பாக இருக்குது. நம்ம மட்டும்தான் ஏதாவது போட்டால் தான் வருங்கிறோம்.
சரியா? போட்டோம், நான் சொல்லிட்டேன், அனிமா அற்பார்க்க தான் போகணும், வீட்டுக்கு போயிடுங்கன்ட்டேன். என்னங்க அது? டேய், தமிழ்நாட்டில் உள்ளவன் எங்கே வேணாலும் இருப்பான். அவன் தமிழ்நாட்டில் விவசாயம்னா விதைச்சிட்டு போனால் அறுக்க வந்தால் போகிறோம். அவன் எந்த நாட்டில் வேணாலும் இருக்கலாம். நீ கூட வேணா ஊர் சுற்று, நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து நடுவு நட்டேன், அடுத்து அற்பார்க்க தான் போவேன். நான் அப்படியே தான் நாற்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். செடி வச்சா காய் பறிக்க தான் போகணும், மரம் வச்சா பழம் பறிக்க தான் போகணும். சரியா? இதுதான், இதுக்கு பேர் தான் விவசாயங்க.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.